அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஐந்து விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு தேடுவார்கள். இது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி என்று சொல்லக்கூடிய நூலிலே இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஐந்து விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள்? ஒன்று கோழைத்தனம், இரண்டாவது கஞ்சத்தனம், மூன்றாவது தள்ளாத வயதிற்கு தள்ளப்படுவது, நான்காவது இவ்வுலகத்தினுடைய சோதனைகளை விட்டும் பாதுகாப்பு, ஐந்தாவது கபருடைய அதாவை விட்டும் பாதுகாப்பு. இப்படி ஐந்து விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீசுகளில் பார்க்கிறோம். அதற்கு ஒரு துவாவையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புகுல். புகுல் என்று சொன்னால் கஞ்சத்தனம். யா அல்லாஹ், கஞ்சத்தனத்திலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மினல் ஜுபன், கோழைத்தனத்திலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்தலில் உமர், தள்ளாத வயதிற்கு தள்ளப்படுவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, இவ்வுலகத்துடைய சோதனையிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் அதாபில் கபர், கபருடைய அதாபை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். எனவே அன்றுக்கு நீ அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இந்த துவாவை கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக இந்த துவாவை கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஐந்து விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.